அனைவருக்கும் வணக்கம். சுதேசி தமிழ்நாடு மக்கள் நல சமூக சேவை அமைப்பு, திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி வட்டம் சென்னிருப்பு முதல்நிலை ஊராட்சியிலிருந்து என்ஆர் பன்னீர்செல்வம். இந்த பதிவு எதுக்காக பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆவடி செல்லும் சாலையில் தினமும் குப்பைகள் வந்து அதிக அளவு சேர்ந்துட்டே இருக்கு. இது எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன காரணம்னு தெரியல. மற்ற இடத்துல தெருக்களெல்லாம் எடுக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் இது மெயின் ரோடு, அந்த ஈபி கார்னரில் குப்பைகள் அதிக அளவு சேருது. சேர்த்து வச்சு குப்பை எடுக்கிறதுனால விபத்து ஏற்படுது. என்னென்னா மாடுகள்லாம் இரவு நேரத்தில் மேயுது, அந்த பேப்பரெல்லாம் தின்றுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் கவரெல்லாம் தின்னுது, சாலையிலே நிற்கிது. அந்த நிற்கிறதுனால ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கு விபத்து ஏற்பட்டது. நான் அதை வீடியோ எடுத்திருக்கேன். அந்த பதிவை நான் கட்டாயம் இதில் போடணும், இது எல்லாரும் தெரியப்படுத்தணும். வீடியோ தயவுசெய்து அவங்க கவனத்தில் கொண்டு அந்த காரணால மட்டும் குப்பையை தினமும் எடுக்கிறதுக்கு பரிந்துரை செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சம்மந்தப்பட்ட நபருக்கு செய்தியை சொல்லி அந்த குப்பையை தினமும் அங்கே சேர விடாமல் எடுத்தால் நல்லா இருக்கும். ஏன்னா முன்ன வார்டு உறுப்பினர்லாம் இருக்கும்போது சுத்தமாக தான் இருந்தது. இப்போ யாரும் இல்லாத நேரத்தில் எந்த ஒரு பொறுப்பாளரும் இல்லை. இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் கேவலமாக இருக்குது இந்த ஆவடி செல்லும் சாலை. அது எழுத நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க, ஆவடி செல்லும் செந்நீர் சாலை செந்நீர் குப்பை விழும் சாலையாக மாறிவிட்டது அப்படின்னு கமெண்ட் பண்ணுறாங்க எனக்கு. தயவுசெய்து அந்த நிலை ஏற்படாத அளவுக்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் பூவிருந்தவல்லி அவர்கள் கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட நபரிடம் கைபேசி மூலம் பேசி தினமும் குப்பையை எடுக்க அறிவுறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.